குலதெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவம் எது? திருமணமான பெண் கணவர் வீட்டு குலதெய்வத்தையே வழிபட வேண்டுமா? குலதெய்வ வழிபாட்டினால் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன?
ஒவ்வொரு கிராமத்திலும் சிவன் கோவில், பெருமாள் கோவில், கிராம தேவதை என்று மூன்று பேர் இருப்பார்கள். அந்த சிவன் கோவிலுக்கும் பெருமாள் கோவிலுக்கும் மத்தியிலே உள்ள ஜனங்கள் எல்லாம் வசிப்பார்கள், பகுதியிலே வசிப்பார்கள். சிவனுக்கு சுற்றுப்புற பிராகாரத்திலேயும் விஷ்ணுவுக்கு சுற்றுப்புற பிராகாரத்திலேயும் ஜனங்களெல்லாம் வசிப்பார்கள். மற்றொரு ஒரு பகுதியிலே கிராம சக்தி இருக்கும். அந்த கிராம சக்தி தான் குலதெய்வமாக பழங்காலம் முதல் செய்து வருவார்கள். சிவனும் விஷ்ணுவும் அந்த கிராமத்தை காப்பவர்கள். கிராம சக்தி நமக்கெல்லாம் குலதெய்வமாக இருந்து நம்முடைய பாரம்பரியத்தையும் நம்முடைய ஜனங்களுக்கு வேண்டிய சுபிட்சங்களையும் வியாதி வராமல், வக்க சிரமம் வராமல், கஷ்டங்கள் வராமல், மகாமாயை போன்ற தோஷங்கள் வராமல் காப்பதற்காக கிராம சக்தி கும்பிட்டு வரும் பழக்கம் இருக்கிறது. அதே குலதெய்வமாக பல பேருக்கும் உண்டு. அப்படித்தான் மூன்று பேர், சிவன், விஷ்ணு, கிராம சக்தி என்ற மூன்று பேர்களுடைய நிலையும் ஒரு கிராமத்தில் உள்ள மக்களை நல்வழிப்படுத்துவதற்கும் வியாதிகள் நீக்குவதற்கும் செய்வதற்காக ஏற்பட்ட வழிபாட்டு முறைகள். பெண்களுக்கு குலதெய்வம் என்பது தனியாக கிடையாது. ஏனென்றால் அவர்கள் இரண்டு குடும்பத்துக்கு போக வேண்டியிருக்கிறது. தந்தை குடும்பத்து வழியிலும் உண்டு, கணவன் வழியிலே குடும்பம் போவதும் உண்டு. ஆக ஆண்களுக்குத்தான் குலதெய்வ வழிபாடெல்லாம் உண்டே தவிர பெண்களுக்கு தனியாக குலதெய்வ வழிபாடு கிடையாது. தனிப்பட்ட முறையில் இறைவனை வழிபடலாம், விரதங்கள் இருக்கலாம், எல்லாம் செய்யலாம். குலதெய்வ வழிபாடு பெண்களுக்கு தனியாக கிடையாது. கணவன் எதை சார்ந்திருக்கிறானோ அதை சார்ந்து கல்யாணம் ஆன பிற்பாடு, தகப்பனார் எதை சார்ந்திருக்கிறாளோ அதை சார்ந்து செல்ல வேண்டியது. அவளுக்கென்று தனியாக குலதெய்வ வழிபாடு என்பது கிடையவே கிடையாது.